எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI and IRDAயோட சர்டிஃபைடு அட்வைசர். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மார்க்கெட்டில் மிகப்பெரிய நிறுவனங்களான Reliance, HDFC bank, ICICI bank இவங்களோட ரிசல்ட் வந்திருக்கு. ஓரளவுக்கு பெட்டரான ரிசல்ட்டே வந்திருக்கு. லாஸ்ட் வீக் மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரோட முடிஞ்சிருந்தது. ஸோ இவங்களோட ரிசல்ட்டால் திங்கக்கிழமையிலேருந்து மார்க்கெட் ஏதாவது ஒரு ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுமா, இல்லை நல்ல ஒரு மூவ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். ரிலையன்ஸோட ரிசல்ட் வந்துட்டு லாஸ்ட் ஃப்ரைடே வந்திருந்தது. இவங்க இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கோடி ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதர் இன்கமில் இவங்களோட ரிட்டர்ன் வந்துட்டு ஃபோர் டைம் ஜம்ப் ஆயிருக்கு. அதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா இவங்க ஏசியன் பெயிண்டோட ஸ்டேக்கை ரீசெண்டாக விற்றுருந்தாங்க. ஸோ அதனால தான் இவங்களோட க்ரோத் வந்துட்டு இந்த அளவுக்கு ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க இந்த டைமு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஜியோவில் பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் நைன் மில்லியன் சப்ஸ்கிரைபரை கிராஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இரநூத்தி பன்னெண்டு மில்லியன் ஃபைவ் ஜி யூசர் வந்திருக்காங்க. ஜியோ மார்ட்டில் டெய்லி ஆர்டர் வந்துட்டு இவங்களுக்கு year on year one seventy five percentage year on year increase ஆயிருக்கு ஜியோ மார்ட்டில். முக்கியமாக முகேஷ் அம்பானி ஒரு பாசிட்டிவ் அப்டேட் கொடுத்துருக்காரு. அது என்னன்னா ரிலையன்ஸோட எய்ம்ஸே டபுள் க்ரோ பண்ணுவோம் எபிட்டாவை இந்த டிகேட்டில் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் அப்டேட் கொடுத்துருக்காரு. ரிலையன்ஸோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பத்தொம்பது லட்சம் கோடி இருக்குது. அவங்களோட கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு. ஹை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ வீக் ஹை ஆயிரத்தி ஐநூறு, லோ ஆயிரத்தி நூறு அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸ்டாக் பி பார்த்தீங்கன்னா twenty four point five, industrial P twenty three point seven, ஏறக்குறைய நியரஸ்ட்டாகவே இருக்குது ரெண்டுமே. புக் வேல்யூ அறுநூற்றி இருபத்தி மூணு இருக்குது. Dividend yield zero point three four percentage இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட return on equity eight point five percentage இருக்குது. தென் இவங்களோட டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னா zero point three four percentage கிட்ட இருக்குது. தென் ப்ரைஸ் டு புக் பார்த்தீங்கன்னா டூ டைம் இருக்காங்க. இவங்களோட டெப்ட் equity ratio point four four, earning per share வந்து அறுபது ரூபா இருக்குது. இவங்க எந்த ஸ்டாக் பிளட்ஜும் பண்ண மாதிரி எதுவும் இல்லை. ஸ்டாக் பிளட்ஜ் எதுவுமே அவங்க பண்ணலை. இவங்களோட பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஹையில் டுவெண்ட்டி நைன் கிட்ட இருந்தது. இப்போ டுவெண்ட்டி டூ குறைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபோர் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் இப்போ டவுன் ஆகிட்டு அகைன் இப்போ ரைஸ் ஆகி ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சு பக்கத்தில் இருக்குது. இந்த குவார்ட்டரோட ரிசல்ட்டில் அவங்களோட சேல்ஸு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரைஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ஏசியன் பெயிண்டோட ஸ்டேக்ஸை விற்றுருந்ததுனால அவங்களோட ப்ராஃபிட்டில் அதிகமாக ரைஸ் ஆயிருக்க மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. அவங்களோட இபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்களோட ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆனதுனால இந்த இபிஎஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்களோட இயர் ஆன் இயர் சேல்ஸ் பார்க்கும்போது அங்கே அதிகமாகவே இருக்குது, சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதே மாதிரி அவங்களோட நெட் ப்ராஃபிட்டும் இயர் ஆன் இயர் பார்க்கும்போது ரொம்பவே ரைஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இபிஎஸும் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பார்க்கும்போது ரொம்பவே ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த தடவை அவங்களோட ப்ராஃபிட் அதிகமாக காமிச்சதுனால எல்லாமே அதிகமாக தான் ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் பார்த்தோன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவங்களோட ஸ்டேக் ப்ரமோட்டர் அப்படியே தான் வச்சிருக்காங்க. F I I, D I I and public government எல்லாமே ஓரளவுக்கு அப்படி தான் வச்சிருக்காங்க. இதில் எந்த ஸ்டேக்கையும் யாரையும் யாருமே குறைக்கல, அப்படியே தான் இருக்குது. அடுத்ததாக ஐசிஐசிஐ பேங்கோட ரிசல்ட்டும் வந்திருக்கு, அதையும் செக் பண்ணலாம். ஐசிஐசிஐ பேங்கோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கோடிக்கிட்ட இருக்குது. அவங்களோட கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு, ஃபிஃப்டி டூ வீக் ஹை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு, லோ வந்துட்டு ஆயிரத்தி நூற்றம்பது அந்த ரேஞ்சில் இருக்குது. இவங்களோட பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா நைன்டீன் பாயிண்ட் டூ, அதாவது பத்தொம்பது புள்ளி ரெண்டு இருக்குது. இண்டஸ்ட்ரியல் பி வந்துட்டு பதினாலு புள்ளி ஜீரோ இருக்குது. புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தெட்டு, dividend yield zero point seven seven percentage இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா price to book three point two six, three time book இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன் செவன் கிட்ட இருக்குது. ஐசிஐசிஐ பேங்கோட ப்ரைஸ் வால்யூம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்லேருந்து இது வரைக்குமே கிராஜுவலாக அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ ஒரு பெரிய ஸ்விங் லோலாம் கொடுக்கல, கிராஜுவலாக கீழே இருந்து, அதாவது ஆயிரத்தி நூறு ஆயிரம் அந்த ரேஞ்சில் இருந்து ஆயிரத்தி நானூறுக்கு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனோட பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஹையில், அதாவது டுவெண்ட்டிலேருந்து அரௌண்டு கீழே செவன்டீன் வரைக்கும் குறைஞ்சிட்டு இப்போ அகைன் ரைஸ் ஆகிருக்கு. ஸோ இவங்களோட பி ரேஷியோ கம்பேர் பண்ணும்போது ஹெச்டிஎஃப்சி பேங்க் டுவெண்ட்டி ஒன் இருக்கிறாங்க, ஐசிஐசிஐ வந்துட்டு நைன்டீன் தான் இருக்கிறாங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது ஐசிஐசிஐ பேங்க் கொஞ்சம் பி ரேஷியோ கம்மியான வேல்யூவேஷனில் இருக்குது. இவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஜூன் மந்தோட குவார்டர் ரிசல்ட்டை செக் பண்ணும்போதும் இப்போ அதை விட அதிகமாக தான் இருக்குது. தென் மார்ச் மந்தோட ரிசல்ட்டை செக் பண்ணாலும் அதை விட இப்போது ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்களோட ஏர்னிங்ஸ் பர் ஷேருமே கிராஜுவலாக ரைஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இயர் ஆன் இயர் பார்க்கும்போது அவங்களோட ரெவன்யூ ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆயிருக்குது, அவங்களோட நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இபிஎஸும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்குது. ஸோ ஐசிஐசிஐ பேங்கோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தா பெரிய எந்த மாற்றமும் நடக்கல. அதாவது எஃப்ஐ, டிஐ அண்ட் பப்ளிக் எல்லாருமே அவங்களோட ஸ்டேக்கை அப்படியே தான் வச்சிருக்காங்க, குறைக்கவோ கூட்டவோ செய்யலை, அப்படியே தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கறது ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஹெச்டிஎஃப்சி பேங்கோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் கோடி இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஃபிஃப்டி டூ ஹை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், லோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு இந்த இடத்துல தான் இருக்குது. ஸ்டாக் பி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இருக்குது. இண்டஸ்ட்ரியல் பி பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன். ஸோ ஐசிஐசிஐ பேங்கோட கொஞ்சம் ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது. புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இவங்களோட dividend yield one point one two percentage இருக்குது. ப்ரைஸ் டு புக் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட், ரெண்டு த்ரீ டைம் கிட்ட இருக்கிறாங்க. டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் இருக்குது. இபிஎஸ் வந்துட்டு நைன்ட்டி சம்திங் இருக்குது. ஸோ எங்களோட ஸ்டாக் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒன் இயரில் அரௌண்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போது two thousand nearest one ninety அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸும் பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் இயர் பார்க்கும்போது இதுவும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிட்ட இருந்து அங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கு. இப்போ டுவெண்ட்டி சம்திங் இருக்குது. ஸோ ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸும் பார்த்தீங்கன்னா பி ரேஷியோவும் அதிகமாகிட்டு தான் இருக்குது. குவார்ட்டர்லி ரிசல்ட் பார்த்தோம்னா இப்போ அவங்களோட ரெவன்யூ ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. லாஸ்ட் இயர் ஜூனோட குவார்ட்டர்லி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்குது. அப்பயும் இப்பயும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் மார்ச் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது ஸ்லைட்லி குறைஞ்சிருக்கு. ஸோ ஏ இபிஎஸும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. ஸோ மார்ச் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது ஏர்னிங்ஸ் பர் ஷேரும் இப்போ குறைஞ்சிருக்கு. அதுவே இயர் ஆன் இயர் பார்க்கும்போது அவங்களோட ரெவன்யூவாக இருக்கட்டும், இல்லை நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், இபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சேமாக தான் இருக்குது. ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை, அதே தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்க்கும்போதும் எஃப்ஐ அண்ட் டிஐ பப்ளிக் எல்லாமே அவங்க ஸ்டேக்கை வந்துட்டு ஹோல்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எதுவும் பெருசாக மூவ்மெண்ட் பண்ணல, அதாவது குறைக்கவோ கூட்டவோ இவங்களும் அதிகரிக்கல. சேமாக ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்லாம் அதே தான் இருக்கு, மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு.
ஸோ ஃபைனலாக HDFC bank, Reliance, ICICI bank இவங்களோட ரிசல்ட் வந்துட்டு ரொம்ப பெட்டர்னு சொல்ல முடியாது, இல்லை ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு நார்மலான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிசல்ட்டை வச்சு நாளைக்கு மார்க்கெட் கொண்டாட போகிறாங்களா இல்லை கும்மி அடிக்க போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். டெக்னிக்கலாக இப்போது நிஃப்டி அண்ட் அதர் இண்டெக்ஸ் எல்லாமே எப்படி இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத சார்ட்டில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நிஃப்டி பார்த்தலாம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் சப்போர்ட் எடுக்குன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ப்ரீவியஸாக அந்த இடத்த உடைக்கிறது தான் ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஆனால் அதுக்கும் கீழே மார்க்கெட் வந்துட்டு க்ளோஸ் வச்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிரேக் பண்ணிடுச்சு. இப்போ twenty four thousand nine hundred something அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்திருக்கு. இந்த ரேஞ்ச் தான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சைட்வேஸில் இருந்தது மார்க்கெட். இப்போ டே சார்ட்டில் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இந்த சைட்வேஸ் ஜோனுக்குள்ளேயே திரும்பவும் நிஃப்டி உள்ளே வந்திருக்கு. ஆனாலும் திரும்ப ஒரு பாட்டம் வருதுன்னா twenty four thousand five hundred நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த சைட்வேஸோட பாட்டம் ஒரு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா twenty four thousand five hundred or twenty four thousand four hundred இந்த ரேஞ்சில் திரும்பவும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. அந்த இடத்த பிரேக் பண்ணால் தான் நம்ம ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுதா இல்லை திரும்ப டவுன் ட்ரெண்டுக்கு நிஃப்டி போக போதாங்கிறத அதை பற்றி யோசிக்கவே ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நிஃப்டி பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. பட் ஃபெமினாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் போட்டோன்னா இப்போ அந்த கோல்டன் ரேஷியோ ரீட்ரேஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது zero point six one eight லெவலில் கரெக்டாக டச் ஆகிருக்கு. So twenty four thousand nine hundred thirty. So இந்த இடத்துல எக்ஸாக்டாக தொட்டிருக்கு. இது இப்படியே ரீடெஸ்ட் எடுத்து திரும்பிச்சுன்னா மார்க்கெட் இப்பயுமே மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி இல்லைனாலும் நமக்கு இன்னும் கீழே சப்போர்ட் லெவல் இருக்கிறதுனால மார்க்கெட் விழுந்துரும் இல்லை இறங்கிடுங்கிறத பயம் தேவையில்லை. ஸோ அடுத்து நான் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அது ஆல் டைம் ஹையில் இருக்குது. அதாவது மற்ற செக்டாரை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி அதனோட ஆல் டைமே பிரேக் பண்ணி புது உச்சத்துக்கு போயிட்டு சின்னதாக தான் கரெக்ஷன் வந்திருக்கு. பெரிய கரெக்ஷன்லாம் இதை சொல்லவே முடியாது. ஸோ அதனால் இதை இதை பற்றி பெருசாக பேனிக்காக தேவையில்லை. பேங்க் நிஃப்டிக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் அதனோட ப்ரீவியஸ் ஹை ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அது வரைக்கும் வந்தாலுமே பேங்க் நிஃப்டி வந்துட்டு ஒன்லி அப் ட்ரெண்டு தான், டவுனுக்கான வாய்ப்பெல்லாம் இப்போதைக்கு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து சென்செக்ஸ் பார்த்துடலாம். சென்செக்ஸும் பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட சேம் இண்டிகேட்டரை அப்படியே இதுலேயும் பிரதிபலிக்கும். அந்த ஃபெமினாச்சி ரீடெஸ்ட்மெண்ட்டில் zero point six one eight லெவலை கரெக்டாக ரீடெஸ்ட் எடுத்திருக்கு. பட் எடுத்திருக்குன்னு சொல்ல முடியாது, அந்த இடத்த தொட்டிருக்கு, அந்த இடத்துல இப்போ இருக்குது. இப்படியே திரும்பிடுச்சுன்னா புது உச்சத்துக்கு போகிறதுக்கான அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. பட் இதை பிரேக் பண்ணது இன்னும் கீழே வருதுன்னா ப்ரீவியஸ் லோவான எண்பதாயிரத்தி ஐநூறுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அது வரைக்குமே சப்போர்ட் எடுத்து திரும்பவும் மார்க்கெட் மேலே வரதுக்கான அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸ். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஐடி இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் ஆகாத வரைக்கும் மூவ் ஆகாத அடுத்த லெவலுக்கு, அது வரைக்கும் டவுனில் தான் இருக்கும். அதாவது இங்கே சைட்வேஸ்லேயே டவுனும் இருக்கலாம்னு எதிர்பார்த்துருந்தோம். ஸோ அதே தான் நடந்திருக்கு. இங்கே பாருங்கள், நான் வீக்லி சார்ட்டில் காட்டுறேன். ரெண்டு வாரமாக ஐடி இண்டெக்ஸ் வந்துட்டு ஃபாலோ ஆகிட்டு தான் இருக்குது. கண்டினியூஸாக ரெண்டு red candle. So Nifty correction வரதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸோட இந்த ஃபால்னே சொல்லலாம். மற்ற இண்டெக்ஸ்லாம் ஓரளவுக்கு பெட்டராகவே இருக்குது. பட் ஐடி ஸ்டாக்ஸ்லாம் அந்த செல்லிங் ப்ரெஷர் தெரியுது. பட் இது ப்ரீவியஸ் லோ வரைக்கும் வருமா இல்லை இடையிலே கூட zero point six one eight Fibonacci retracement எடுத்து கூட திரும்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் ஆனால் அடுத்த லெவல் போகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது pharma index. Pharma index already break out ஆயிடுச்சு. அந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட்ங்கிற பாயிண்ட்டை பிரேக் பண்ணி டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அதனோட ஆல் டைம் ஹை தான், அதாவது twenty three thousand six hundred அப்படிங்கிறது தான் இதுக்கப்புறம் ரெசிஸ்டன்ஸாக இருக்க போகுது. அதனோட ஆல் டைம் ஹை தான் அதனோட ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அது வரைக்கும் ஃபார்மா அப் ட்ரெண்ட் தான். இப்போ எக்ஸாக்டாக twenty two thousand six hundred அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இங்கேருந்து
டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ங்கிறது ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ், ஏறக்குறைய ஒரு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்டேஜில் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதையும் பிரேக் பண்ணால் புது உச்சத்துக்கு ஃபார்மா இண்டெக்ஸ் போகும். இதில் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா தெரியும், ஃபார்மா இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் நல்ல புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. இதுவே நிஃப்டியை பார்த்தீங்கன்னா ஒரு பியரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. பங்குச்சந்தை இறங்குது அப்படிங்கிறத நம்ம வெறும் நிஃப்டி இண்டெக்ஸை வச்சு மட்டும் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் பர்டிகுலர் செக்டார்ஸ் வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கும். அந்த மாதிரி செக்டார்ஸை செலக்ட் பண்ணி முதலீடு பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஆட்டோ இண்டெக்ஸ். ஆட்டோ இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் கேண்டிலில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஆனாலும் இந்த சைடு வேஸை இன்னும் பிரேக் பண்ணல, அந்த ரெசிஸ்டன்ஸும் பிரேக் பண்ணல. ஏறக்குறைய பத்து வாரமாக இந்த பாக்ஸுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகுது. பத்து வாரம்னா ஏறக்குறைய டூ அண்ட் ஆஃப் மந்த் இதே இடத்துல தான் ட்ரேட் ஆகுது. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஒரே இடத்துல ரேஞ்ச் பவுண்டில் சில நாட்கள் இருக்குதுன்னா அது ஏதோ ஒரு பக்கம் பிளாஸ்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். ஸோ ஆட்டோ இண்டெக்ஸ் வந்துட்டு பிரேக் ஆனிச்சுன்னா ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேம் எஃப்எம்சிஜி பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் கேண்டில் தான் பிரிண்ட் ஆயிருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் இதை பேசியிருந்தோம், இன்டர் இன்வெர்டர் ஹெட்டர்னு சொல்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது தகுந்த மாதிரி மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரமாக ஒரு புல்லிஸில் தான் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ எஃப்எம்சிஜி பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா இதுவும் ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மெட்டல் இண்டெக்ஸ். மெட்டல் இண்டெக்ஸ் அதனோட ப்ரீவியஸ் ஹையில் ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. பிரேக் ஆனாலும் திரும்ப அந்த ரெசிஸ்டன்ஸ்குள்ளேயே இருக்குது. எப்போ இது பிரேக் ஆகுதோ அடுத்த ஆல் டைமே தான் அதை பிரேக் ஆனால் புது உச்சத்துக்கு போகும். பட் இருந்தாலும் எல்லா செக்டாரும் நம்ம சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு மூணு வாரமாக பேசிகிட்டு இருக்கோம், இந்த ரெசிஸ்டன்ஸ் எதுவுமே பிரேக் பண்ணல. மிட் கேப் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா அதனோட ஆல் டைம் ஹையில் ஒரு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அதே மாதிரி ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் பாருங்கள், அதனோட ஆல் டைம் பக்கத்தில் போயிட்டு அதே இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் பெருசாக செல்லிங் வரல. செல்லிங்னு பார்த்தீங்கன்னா இதில் banking and I T nifty fifty இதில் தான் செல்லிங் ப்ரெஷரோட முடிஞ்சிருக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பேங்க். பிஎஸ்சி பேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சாறு வாரமாக இந்த இடத்துலேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த ரெசிஸ்டன்ஸை தொட்ட உடனே ஏறக்குறைய ஒரு சிக்ஸ் வீக்காக இதே இடத்துல ட்ரேட் ஆகுது. இது ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுறதுக்கு தான் அதிகமான சான்ஸ் இருக்குது. எதனா ஒரு பாசிட்டிவ் நியூஸ் கிடச்சி பிரேக் ஆனிச்சுன்னா ஒரு பிளாஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. அண்ட் ஃபைனலாக பார்க்கக்கூடியது எனர்ஜி இண்டெக்ஸ். எனர்ஜி இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த ரெசிஸ்டன்ஸ்லேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம நிறைய வாட்டி பேசிட்டோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நைன் வீக்ஸ் ஒரு ஏழு எட்டு வாரமாக இதே இடத்துல தான் ட்ரேட் ஆகுது. இந்த இந்த ரெசிஸ்டன்ஸை இன்னும் பிரேக் ஆகவே இல்லை. ஸோ அது பிரேக் ஆனால் இதுலேயும் ஒரு நல்ல அப் ட்ரெண்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போது ரிலையன்ஸோட ரிசல்ட் வேறு வந்திருக்கு. ஸோ இந்த ரிசல்ட்டை மார்க்கெட் பாசிட்டிவாக எடுத்துச்சுன்னா இந்த எனர்ஜி செக்டார் இதை பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ நம்ம பேசுனதெல்லாம் பார்க்கும்போது நிஃப்டி அண்ட் ஐடி இண்டெக்ஸில் தான் இந்த செல்லிங் ப்ரெஷர் தெரியுது. பேங்க் இண்டெக்ஸில் ஸ்லைட்லி தெரியுது. மற்றபடி ஃபார்மா இருக்கட்டும், எஃப்எம்சிஜியாக இருக்கட்டும், ஆட்டோ இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் கேண்டில் தான் க்ளோஸ் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம அனலைஸ் பண்ண விஷயத்துலேருந்து பார்த்தோம்னா ஐடி இண்டெக்ஸ் மட்டும்தான் ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. மற்ற எல்லாமே ஒரு பாசிட்டிவ் அண்டு ஒரு கன்சால்டேஷன் ஜோனில் தான் இருக்குது. ஸோ ஐடியும் சப்போர்ட் எடுத்துருச்சுன்னா எல்லாமே மேல் நோக்கி பிரேக் அவுட் ஆகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குன்னு என்னோட வியூ. இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயமும் எஜுகேஷனல் பர்பஸ் மட்டும்தான். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள்.
நான் AMFI registered mutual fund distributor, அதாவது Association of Mutual Fund in இந்தியாவில் பதிவு பெற்ற மீட்சுவல் ஃபண்ட் distributor மற்றும் ஐஆர்டிஏயோட சர்டிஃபைடு Insurance adviser. நீங்கள் நம்ம மூலியமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம் மற்றும் term and health insurance, life insurance, guaranteed income plan, pension plan, child education plan, இப்படி உங்களோட லைஃப் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான அனைத்து பிளான்களையும் உங்களோட ஃபினான்ஷியல் லைஃபுக்கு தகுந்த மாதிரி சிறப்பான முறையில் அமைச்சு கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது மெயில் ஐடிக்கோ தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.